ஹோட்டல் முதலாளிகளுக்காகவே பெஸ்டா ரமலான் மாசம் ஒரு ஹைஃபையான ராக்கெட் ஸ்டவ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆஃபர் பிரைஸ்ல முப்பது முப்பது அறுபது கிலோ சமையல் செய்யக்கூடிய ஹைஃபை ஸ்டவ் டபுள் அடுப்பு. இந்த அடுப்புக்கு நம்ம ஒரு வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம். அடுப்பு எந்த ஃபால்ட்டாலும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த அடுப்புக்கு நம்ம டிசி மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்கோம். ரெண்டு மோட்ரு. அந்த மோட்டர் எட்டாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீட்ல சுத்தும். அந்த மோட்டருக்கு நம்ம ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். அடிஷ்னலா ரெண்டு மோட்டர் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். தமிழ்நாட்டுல இருந்து நீங்க எங்க ஆர்டர் பண்ணாலும் இந்த அடுப்பு நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்றோம். இந்த அடுப்புல பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நார்மல் விறகு அடுப்பை விட எண்பது சதவீதம் அடுப்புல புகை கம்மியா இருக்கும். கேஸை விட இந்த அடுப்பு உங்களுக்கு ஃபாஸ்டா எரியும். மாஸ்டர்களுக்கு அனல் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அடுப்பு நல்லா நம்ம ஃபயர் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். மாஸ்டர்களுக்கு அனல் அடிக்காது. அடுப்பு எரிய எரிய சாம்பல் கலெக்ட் பண்றது கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபர் ரமலான் முப்பது நாட்களும் இருக்கும். இதோட அமௌண்ட் முப்பதாயிரம் ரூபாய் வருது. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்க பணம் செலுத்தி நான்கு நாட்களில் கம்பெனிலிருந்து பொருள் டெலிவரி ஆகும்.
நம்ம கம்பெனி Trichy அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.